திருநீர்மலை பகுதி 31வது வார்டு தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் திருநீர்மலை பகுதி மற்றும் 31வது வார்டு தலைமை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி திருநீர்மலை பகுதி அமைப்பாளர் திருக்குமரன் ஏற்பாட்டில் திருநீர்மலை பகுதி தலைவர் அஸ்வின் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் பங்கேற்று கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கட்சி நிர்வாகிகளிடம் சிறப்புரையாற்றினார். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட பொருளாளர் விஜய் தியாகு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பூவேந்தன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன், திருநீர்மலை பகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள், தொழில்நுட்ப அணியினர் உட்பட தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தளபதி தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர். 2027 புதிய ஆட்சியே, 2027 புதிய ஆட்சியே, தளபதி ஆட்சியே, 2027 புதிய ஆட்சியே, தளபதி ஆட்சியே, 2027 புதிய ஆட்சியே, தளபதி ஆட்சியே.
போடா. போனா கூட. அண்ணா, அப்படியே கொடுங்க அண்ணா, வண்டிக்குள்ள கொடுங்கண்ணா. அண்ணா, அண்ணா, அறிவானந்தம் எங்கே பாருங்க. போயினே இருக்கு.
திரு திரு முத்து சதீஷ் திரு தமிழுக்கெல்லாம் போடு. திருதான்.
போட்டேன் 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 போட்டேன்.
தமிழ் தமிழ்.
நீ ஒன்று போட்டு போயிடுவா, நீ ஒன்று போட்டு போயிடுவா.
ஏய் ஏய் மணி மணி மணியை கூப்பிடுங்க மணி.
Password password.
ஆ, இங்கே போய் கொடுக்கலாம்டா. கடையில்.